வணக்கம், இது Chandran CAPF Academy. Hindi Dakshin Hindi Prachar Sabha நடத்தக்கூடிய தேர்வு பிரவேசிக்கா பார்ட் 1ல் வரும் பிப்ரவரி 25ல் நடக்க இருக்குது. ஸோ இதை பற்றி ஒரு ஷார்ட்கட்டை நம்ம பார்க்க போகிறோம். இது எதில் வரும்னா பிரவேசிக்கா பார்ட் 1ல் நாலாவது பகுதியில் கேட்கக்கூடிய கேள்விகள் இது. ஸோ நாம் இப்போ இந்த சப்ஜெக்டில் போகலாம். वे जिस बोले की पोल पोल में तुलसी की कलसी जल गई தர்ப்பன் ஒன் சபாக அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் நம்ம பார்க்க போகிற பார்ட் என்ன அப்படின்னா சந்தர்ப். அதில் ஒன்று, ये पत्तियां दक्षिण भारत हिंदी प्रचार सभा की शीर्षक कविता से लिया गया है। इसके रचयिता डॉ सुब्रमण्यन विष्णुप्रिया है। இந்த வரிகள் தக்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா கீத் என்ற கவிதைகள் இருந்து எடுக்கப்பட்டது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சுப்பிரமணியன் விஷ்ணுபிரியா. பொருள் என்ன சொல்லுது? பாவர்த் பொருள். इन पतियों में कवि सभा की प्रसिद्धि तथा हिंदी प्रचारों की निस्वार्थ सेवा के बारे में कहता है। இந்த வரிகளில் சபாவின் புகழையும் இந்தி சாமியாரின் தன்னலமற்ற சேவையை பற்றி கவிஞர் பேசுகிறார். हिंदी की बोलियों में उनके सुंदर वाक्यों की रचना हुई है। பல அழகான கவிதைகள் ஹிந்தி பேச்சு வழக்கில் இயற்றப்பட்டுள்ளன. तुलसी सूर जैसे महान वाक्यों का कवियों की कीर्तियां हिंदी की विभिन्न बोलियों में रची गई। துளசி சூர் போன்ற சிறந்த கவிஞர்களின் படைப்புகள் ஹிந்தியின் வெவ்வேறு பேச்சு வழக்குகளில் இயற்றப்பட்டன. ऐसे भाषा में दक्षिण भारत के महान कवियों की वाणियां भी अनुदित हुई। தென்னிந்தியாவின் சிறந்த கவிஞர் வார்த்தைகளும் அத்தகைய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டன.
अर्थात तमिलनाडु, तेलुगु, कन्नड़ा, मलयालम भाषाओं के महान कवियों की कृतियों की रचनाएं हिंदी में उपलब्ध है। அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளின் சிறந்த கவிஞர்களின் படைப்புகள் இந்தியில் கிடைக்கின்றன. सभा प्रमुख रूप में दक्षिण में हिंदी प्रचार का कार्य कर रहे हैं। சபா தெற்கில் இந்திய பரப்பும் வேலையை செய்து வருகிறது. इस शाखों आंध्र प्रदेश, कर्नाटका, केरला में, तमिलनाडु में है। இதனுடைய கிளைகள் ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா और தமிழ்நாடு में இருக்கிறது। इन राज्यों के हजारों प्रचारक लोग तन मन धन से हिंदी की सेवा कर रहे हैं। ये प्रचारक पूरे दक्षिण भारत में कोन कोन में रहकर हिंदी का प्रचार कर रहे हैं। இந்த மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான சாமியார்கள் தங்கள் முழு மனதோடும் செல்வத்தோடும் ஹிந்திக்கு சேவை செய்கிறார்கள். इन प्रचारों के प्रयास से सभा की प्रगति अविरत गति से हो रही है। இந்த சாமியார்களின் முயற்சியால் சபை சீரான வேகத்தில் நடந்து வருகிறது. ஸோ இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா நடத்தக்கூடிய தக்ஷன் பாரத், அதாவது பிரவேசிக்க பாட்டில் இருக்கக்கூடிய 10 மார்க் கேள்வி. ஸோ எதில் வரும்னா பகுதி நாலாவதுல வரக்கூடியது பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். Okay, thank you. அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். இது CHANDRAN CAPF ACADEMY. அடுத்த பிரச்சார் ஹிந்தி பிரச்சாரம் பற்றின விரிவான டீட்டெயில்களை நாம் கவனிக்கலாம். Okay, thank you.